ஏன் மேஸ்திரி, ஒரு சின்ன சந்தேகம்.
என்னடா?
சில கட்டடம் கட்டி பாதியிலே நிக்குதே, அது ஏன்?
அது செத்து போன அப்பனுக்கு பண்ற வேலை.
எப்படி?
இடம் பெரிய வீட்டுக்கு, அதுக்கு மேல கட்டுற கட்டடம் சின்ன வீட்டுக்குன்னு எழுதிட்டு செத்து போயிட்டாருங்க. அதுக்கு பின்னால பிறந்த புள்ளைங்க இப்ப அடிச்சுக்குது. சந்தேகம் தீர்ந்ததா? ஏய் போடா.
கொஞ்சம் வெத்தலை கொடுங்களேன்.
ஏன் மேஸ்திரி, இன்னொரு சந்தேகம்.
என்ன?
சில கட்டடம் ஸ்ட்ராங்கா கட்டியே புயல் வந்தா விழுந்துருதே, அது ஏன்?
அது கொத்தனாருக்கு சித்தாளுக்கும் கூலி கொடுக்காம கட்டின கட்டடம். அவங்க ஆவி புயலா மாறி அடிச்சு சாய்க்குது. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் எங்க அடிச்சா கட்டடம் எங்க இடியும்னு. இப்போ சந்தேகம் தீர்ந்ததா?
தீர்ந்தது தீர்ந்தது.
போடா. டேய் போ. இவன் குட்டிச்சாத்தானுக்கு பிறந்த பையன், அப்பப்ப குறுக்க வந்துகிட்டு தான் இருப்பான். நம்ம இடத்த மாத்திக்குவோம் வா. ஒருத்தங்கிட்ட வெத்தலை, இன்னொருத்தங்கிட்ட பாக்குன்னு கேட்காம எல்லாத்தையும் என்கிட்டயே கேளு, நானே கொடுத்துட்றேன். நான் வெத்தலை போட ஆரம்பி.